கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
24.5.
24,500. எவ்வளோ சொன்னாங்க?
30.
30,000. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
விகேபுரம் பாவனாசம்.
ஆ, விகேபுரம். என்ன விசேஷம்?
கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கா? நல்ல பெரிய கிடா வாங்கணுன்னா.
ஆமாம்.
இது எத்தனை கிலோ இருக்குண்ணா?
இது 32 கிலோ இருக்கும்.
32 கிலோ. வந்து லாபமா?
ஆ,
லாபம்.
லாபம்.
லாபம். ஏன்னா பேட்டு நீ தான் கொடுக்கணும் போ, எனக்கு தெரியாது.
அண்ணா எவ்வளோக்கு வாங்குனீங்க?
18,500.
18,000. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
21,000 ரூபா சொன்னாங்க.
ஆ, 3,000 ரூபா குறைச்சி 18,000மா? என்ன விசேஷம்ண்ணா?
சும்மா வழக்கு.
வீட்டில் வளர்க்க ஆட்டுக்கு போடுறதுக்கா?
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை பல்லுண்ணா?
பல்லு திறந்துட்டு
சரி, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்களே.
நாங்குநேரி.
சரி வச்சுக்கேன்.
அண்ணா ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
ஏன்னா ரெண்டு கிடாயும் சேர்ந்து 44.
44,000. எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நமக்கு 5 கிராம் கண்ணன்குளம்.
5 கிராமம்.
ஆமாம், கோயிலுக்கு தான்.
கோயில் கொடையா?
நான் அந்த கடை எடுங்க. வேற கிடாலாம் 23 சொன்னாலுமே வாங்கணும். ஏன்னா இப்படி நம்ம சொன்னோம்னா வேற வாங்க மாட்டோம். இந்த கடாயை கருப்புனா 40 ரூபா தான். அதுதான் மெயின் சந்தையிலே இருந்தால் டாப்பு தான். நான் அந்த கடாய்க்கு தனி ரேட்டு உண்டு.
கலருக்கா?
கலருக்கு கோயிலுக்கு வாங்குவாங்க.
இது ஏன்னா மெயின் ஃபோட்டோவில் இந்த காய் வாங்க. அதுதான் மெயின்.
இந்த கிடா எவ்வளோக்கு முடிச்சேண்ணா?
அது 27.
27,000. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
27 சொன்னாங்க.
ஆ, 10,000 ரூபா குறைச்சிருக்கீங்களா?
10,000 ரூபா குறைச்சிருக்கேன்.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ஏன்னா அது நல்லா போனால் ஒரு 33 கிலோ தான் வரும். ஆனால் அந்த கோயில்களுக்கு ஆகும்.
33 கிலோ. ஆ, கிட்டத்தட்ட 900 ரூபா விழுதா
அதனால் எடுத்துருக்கோம். சரி வந்தால் 900 ரூபா உள்ளது. ஆனால் கோயிலுக்கு ஆகும்.
கோயிலுக்கா?
கோயிலுக்கு ஆகும்.
ஓ சரி சரி. நீங்கள் வாங்கி தருவீங்களா?
அதான் நம்ம வாங்கி வியாபாரம் தான்.
வியாபாரி தான்.
வியாபாரம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9488 16 42 71.
ஆ ஆ ஆ ஆ.
கணேஷ்.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஏற்கனவே என்ன
ஆ.
இது நம்ம கட்சிக்காரங்க எடுக்க எடுக்கணும்.
சீட்டு வாங்கி கொடுங்க.
அண்ணா கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
கிடவானே 15,000 ரூபாண்ணே.
ஆ, 15,000. கோயிலுக்காண்ணா?
போய் கூட முப்பந்தல் எசைக்க முப்பந்தல் எசைக்க
எங்கே கொடை எங்கண்ணா? எங்கே? 30. ஏ ஆமாம். என்னைக்குண்ணா?
ஆடி ரெண்டாம் செவ்வாய்.
சரி சரி. அவரு
ஓண்டியா போய் சொல்லுதேன். ஏன் அது சொல்ல முடியுமானே? முதல்ல ரெண்டு வியாபாரம் வந்திருக்கனே. முதல்ல ரெண்டு கடாயிட்டு வந்து கூடிய உன்ட்ட போய் சொல்லுனா எவ்வளவு சொல்லு? எவ்வளவு எவ்வளவு? ஆஹா வேண்டாம். ஆட்டு விடாப்பா. 600 வேண்டாம். அது ரூபா போதுண்ணே. இந்தாப்பா உன்ட்ட பொய்யா சொல்ல இல்லைண்ணே. நான் கிடாயிட்டே வாங்க வைக்க வாங்க ஏன் இல்லை இல்லை அப்படி ஆகாது. இல்லை இல்லை 9,600க்கு அவ பொய் சொல்ல முடியேன். எனக்கு ரூபா போது. ஓண்ட நான் என்னத்துக்கு கசட போதேன்? ஓண்ட நான் என்னைக்கா கசடி இருக்கணும்? ஏன் இவ்வளோ வாங்கினது கொண்டு போனதான் சொல்லுவேன். இப்போ 200 ரூபா தான். போ 200 ரூபா கொடுத்தா சரி கொண்டா. உண்மையிலே பெருமை சொல்ல முடியாது. கிடைச்சா கிடைச்சா சொல்லுவேன்.
ரெண்டு கிடா கொடுத்தீங்களா?
ஆமாம்
ஒரு செங்கிடாய் ஒரு நாட்டு கிடாயா?
ஆமாம்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ரெண்டு கடாய் 18,000க்கு எடுத்து 18,200க்கு விற்றுருக்கு.
200 ரூபா லாபம்.
200 ரூபா லாபம்.
செலவு எவ்வளவு?
செலவு வண்டி வாடகை சந்தை துட்டு எல்லாம் சேர்த்து 300 ரூபா. 100 ரூபா நஷ்டம் அந்த கடாயில் நஷ்டம்.
இன்னைக்கு வந்ததுக்கு 100 ரூபா நஷ்டமா?
வேறு ஆட்டு குட்டி கொண்டு வந்து அதில் சம்பளம் கிடச்சிது.
அப்போ ஆ சரி. அதனால ஏதோ வந்ததுக்கு.
இதை இதை விற்று பண்ணணும்னு பணமாக்குதோம்.
ஓ சரி சரி. ஆனால் இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருந்துல்லண்ணா?
வியாபாரம் நல்ல விற்பனை.
நல்லா இல்லை, வியாபாரம் பரவாயில்ல,
ஆமாம்.
வியாபாரம் நல்ல விற்பனை.
அதுக்கு தக்கன உங்களுக்கு ரேட்டு கிடைக்கல அண்ணா.
கிடைக்கல.
இது வந்து நாங்கள் விலை கூட கொடுத்து வாங்கினது.
ஆ
அதனால் விலையெல்லாம் குறைச்சி வித்துச்சுன்னு சொல்லக்கூடாது.
ஆ சரி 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 சரி.
இது நாங்கள் விலை கூட கொடுத்து வாங்கியிருக்கோம். மித்த வியாபாரம் நல்ல விலைக்கு வித்துச்சு.
இப்போ அதை கொண்டு போனால் தான் வாடி போகும்.
ஏதோ ஆ சரி சரி சரி.
என்ன இது கடைக்கு கொடுத்தாச்சு.
அவங்களும் வியாபாரி தான், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டியா அண்ணா?
செம்பத்தியெல்லாம் ஒரு நிலை கிடைக்கும்.
அண்ணா வழக்க வாங்கிட்டு போறீங்களா? ஒரு குட்டி எவ்வளோண்ணா? ரெண்டு குட்டி 15,000. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா? சேர்மாதேவி. ஏற்கனவே நிறைய வச்சிருக்கீங்களாண்ணா? ஏற்கனவே வேறு வச்சிருக்கீங்களா? ஆ சரி சரி. ஏன்னா எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். அப்போ எவ்வளோ போகும்ண்ணா?
ஒரு வருஷம் வளர்த்தா 20,000 போகும்.
20,000 போகும். மாதம் மாதம் செலவு இருக்குல்ல? இது கிடா குட்டியா?
இதான்.
என்ன சீசனா?
இது கோயில் கூட.
கோயில் குடையா? எங்கண்ணா?
ஆவணி மாதம் பேய்க்குளம் பக்கத்தில்.
பேய்க்குளம் பக்கத்தில்.
பேய்க்குளம் பக்கத்தில் தேர்க்கங்கூர்.
என்னைக்குண்ணா?
ஆடி மாதம் மூணாவது செவ்வாய்.
மூணாவது செவ்வாய் அம்மன் கோயில் குடையா?
செவ்வாய் அம்மன் கோயில் கூட. ஆமாம்.
ஆ சரி சரி. இது எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 10,000 சொன்னாங்க.
ஆ சரி. எவ்வளோக்கு முடிச்சியா?
8,000 வாங்கி.
8,000. வெயிட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
9 கிலோ இருக்கும். 9 கிலோ இருக்கும்.
9 கிலோ. கிட்டத்தட்ட 1000 ரூபா உழுது அப்படி சொன்னா விலை கூட தானா?
இவ்வளோ. ஆமாம். 1000 ரூபா குறை தான்.
ஆ சரி.
குறை.
கிடா நல்ல கிடா, நாட்டு கிடா.
நல்ல கடை. ஆமாம் ஆமாம்.
அதனால் கோயிலுக்காண்டி பார்க்கலையா?
கோயிலுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குல்ல.
ஒரு மாதம் இருக்குண்ணா.
ஒரு மாதம்.
சரி சரி. பெரிய
50 ரூபாய் கேட்குறாங்க.
50 ரூபாய்க்கு போயிருக்காங்க, கொடுக்கலையா? கூட ஒரு 10 ரூபா வரணுமா?
கூட 10 ரூபா வந்தால்
ரெண்டு கிடா 60,000ன்னா கொடுத்துருவிய. நீங்கள் வியாபாரி அண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது எட்டாயிரத்துலேருந்து வருது.
எட்டயபுரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா. வேண்டாமா? சொல்லுங்கள்.
91 59 46 40 53.
ஆ இந்த மாதிரி கோயில் கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். பெரிய கிடா வச்சிருக்கிய. எல்லாம் நாட்டு கிடா தான், பண்ண கிடா உங்கள்கிட்ட கிடையாது.
எவ்வளவு சொல்லுது? 26 ரூபாய்க்கு வேணுமாம்னே. 26 ரூபாயை கொடுத்துட்டு தொங்கிட்டே இருக்காருண்ணே காலையில.
ஏற பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப ஒன்றும் குறைக்கல அவன்கிட்ட.
ஏன்னா சரக்கு தொட்டு பாருண்ணே, என்னண்ணே கேட்கிறாரு? ஏய் பேசாம இருந்தப்பா.
என்ன மாட்டு மேல கூட அவ்வளவுதான் போட்டு ஏதாட்டும் கூட போட்டு இழுத்துக்கோ.
என்னது ஏதாட்டு குருண்டே என்ன எவ்வளவு சொல்லுங்க? எவ்வளவுடா எவ்வளவு ஆட்டு கொடுப்பாருன்னா நீ அப்ப நானும் இப்படி இப்ப எவ்வளவு வாட்டு மேல விழுகிறப்ப எவ்வளவு எவ்வளவு சித்தப்பா?
200 கொடுப்பா போப்பா.
ஏய் இங்க வாப்பா குமாரனே.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
6200.
ரெண்டு கிடா 26,600 700? கிடைக்காண்ணா?
கடை கடை கறி கடை.
சரி.
நீங்க கேட்கற மாதிரி வாங்க முடியாதுல. இதாண்டா கொண்டு போறலாம். இது எங்க குட்டி எங்க
அண்ணா இது வளர்ப்பு குட்டியா?
வளர்ப்பு குட்டினே.
பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி.
ஆ
இதான் ரொம்ப நேரம் போட்டுக்கலாம் கேட்க மாட்டேக்கா.
சொல்லிட்டு சொல்லிட்டு தந்துடுறேன். அதெல்லாம் பேச்செல்லாம் மாற மாட்டேன்.
சரி போட்டு.
கொடி குட்டி தான் அம்மாவுக்கு கொடுத்துருக்கு. 5 5 10 ரூபாய். இதுக்கு அது கொம்பு குளத்தை விட்டு பருங்குட்டி கலர் வேற கூட கொஞ்சம் பொட்டு இருக்கு. நல்ல குட்டிடா, பருங்குட்டி. எவ்வளோ ரவுண்டு பொட்டு கேளு. அஞ்சரை அஞ்சரை தான். எவ்வளோ கொடுக்கல? எவ்வளோ கொடுக்கல? நல்ல குட்டி ரொம்ப குறைக்காங்க, நல்லா இருக்கு.
ஒன்றும் குறைக்கல வைக்கி.
சந்தோஷம் தாங்க.
நான் வேறு சந்தோஷமா தானே. ஒன்றும் குறைக்கல, போதும்.
ஒரு 500 ரூபா தாங்க ராமச்சந்திரன்.
நான் அது ராமச்சந்திரன் எப்படி ஆ தெரியுங்களா?
5 தானே
அதான்
குத்தா குத்தா எங்க? ஏ ஒரு 500 ரூபா தாங்க. 500 தாங்க. எவ்வளோ எவ்வளோ கேட்க? 500 ரூபா தாங்க. 5 ரூபா கேட்க, 500 ரூபா கூட கிடையாது. உங்களுக்காண்டி தான். 500 தாங்க. 500 500 தாங்க. 500 500 கொண்டு போய் கொண்டு போவோம்.
சரி சீட்டுங்க.
எடுத்துருங்க.
சீட்டு ஏ சீட்டுக்கு ரூபா கேட்பானே.
ஏ 200 ரூபா இருக்கு, 500 தாங்கண்ணே.
சீட்டுக்கு எவ்வளோ கேட்பான்?
சீட்டு 100 ரூபா கேட்பாங்க.
ஏ அது வேற ஒம்பா எனக்கு.
அண்ணா குட்டி எவ்வளோக்கு போயிட்டுருக்குண்ணா?
5 5 200, 5.5 3.5 6 கண்டு கண்டு.
ஆ ஆ ஆ சரி, சைஸை பொறுத்து.
ஏன்னா நீ குட்டி வாங்கி கொடுத்துருக்கேடா ராமச்சந்திரன்.
15 ரூபா தாங்க.
இந்த கிடா எவ்வளோ சொல்கிறாரு?
16 ரூபா சொல்ல 13 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ கொடுக்கலையா? ஆ 15 ரூபா இருந்தால் தான் கொடுப்பேங்காரா? சரி சரி. அது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட் என்ன 14 கிலோ.
ஆ 1000 ரூபா விழுது.
கேட்டு கறித்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம் ஆட்கள். நம்ம ஆள் தான் போட்டும் பார்த்தா 500 திங்கி
ஒரு 1000 ரூபா தருவாரு, லாபம் தருவாரு.
போட்டு போட்டு புடி, அவ்வளவுதான்.
வாங்கினது இவ்வளோ நேரம் வெயில் கிடந்து நின்னதுக்கு
அது முடிஞ்சது. பேச முடிஞ்சாச்சு. விலைய பேசாம
அவர் எடுத்த உடனே சொல்லுவாரு லாபம்
போட்டும்பா குட்டி விடு, மல்லு கட்டாத கிடையாது.
தாங்க ஏதோ
எத்தனை கொடுங்க?
எது
ஒரு 500 ரூபா கொடுங்க. வாங்கினாலும் ஒண்ணு
மல்லு கட்டுவாங்க. நீ குட்டி ஆக்குட்டி
நான் தான் தீர்த்து விட்டேன் கணவன் மேட்டு. பூவானி கணவன் மேட்டு தீர்த்து விட்டது நான் தான். தீர்த்து விட்டேன் நான் தான் உங்கள்கிட்ட உள்ள வச்சு வந்தேன்.
அவன்கிட்ட வாங்க முடியாது.
வேற என்ன உள்ள வச்சு
தருவாரு ஆளை போரு.
இல்ல அதுக்கு வாங்கின
செலவு பண்ணா போதும். வேற ஒண்ணும் இப்ப எடுத்தா கொடுக்கணும். ஒரு 500 ரூபா கொடுங்க. ஏய்யா, உங்ககிட்ட வேற ஒண்ணும் மாத்தி ஒரு ரூபாயும் போய் சொல்லுங்க. ஒரு 500 ரூபா மட்டும் கொடுங்க. வேங்கன அவங்க பிடிச்சிருந்தா காப்பியா குடிச்சிட்டு போட்டு, வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல, இந்த அப்பாட்டா நீங்க
கொடுங்க. இப்படி விளையாடும் வெயில காஞ்சி வந்துருவாங்க. இல்ல மாதிரி
வேண்டாம்.
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
மூணு மாதிரி 40,000 ரூபா.
3 கிடா.
40. மூணு கடா மாதிரி காயடிச்ச மாதிரி.
ஒரு 500 ரூபா கொடுங்க. வேற ரொம்பலாம் இப்ப அவர்லாம் செலவு.